ரோகிணிக்கு தெரியாமல் மீனா கிட்ட வித்யா சொன்ன விஷயம் முத்துவுக்கு சர்ப்ரைஸ். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்குது. அதே நேரத்தில் முத்து பார்த்தீங்கன்னா அந்த டிராஃபிக் போலீஸ் அருண் கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் விஜயாவும் ரோகிணியும் வண்டியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது வித்யா வண்டியை நிறுத்தி அந்த சிட்டிக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என்னை அக்கௌண்ட்டில் வேலை பார்க்க கூப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ரோகிணி பார்ட் டைம் ஜாப் மாதிரி நல்ல விஷயம் தானே பாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்புறம் என்னை தூக்கி ஜெயிலில் உட்கார வைக்கவா அப்படிங்கிற மாதிரி வித்யா வந்துட்டு திட்டுறாங்க. அதோட அந்த சிட்டி மூளை இல்லாதவன், ஆனால் முத்து சீக்கிரமாக சிட்டி எதனா பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது, முத்து திறமசாலி இந்த மாதிரி வித்யா பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரோகிணி பார்த்தீங்கன்னா கோவப்படுறாங்க. அந்த நேரத்தில் மீனா வண்டியில் போக அதை பார்த்ததும் வித்யா பார்த்தீங்கன்னா மீனாவை நிறுத்தி ஓடி வந்து பேசுகிறாங்க. லைஃப் பார்ட்னர் தேர்ந்தெடுக்கிறத பற்றி சொன்னீங்க, அவர்கிட்ட இருந்து நான் எப்படி ஃபோனை வாங்குறது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மீனா இன்னொரு வாட்டி அவர் உங்களை பார்க்க வந்தா எதுக்கு பார்க்க வரீங்கன்னு கேளுங்க, உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவார், அப்போது நான் உங்களை பத் உங்களை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபோனை வாங்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வித்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு உண்மையை சொல்லாமல் வித்யா பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் முத்துவோ செல்வமோ ஹோட்டலுக்கு சாப்பிட வராங்க. அங்கே டிராஃபிக் கான்ஸ்டபிள் அருணோ அதே கடைக்கு சாப்பிட வராரு. முத்து அவரை கவனிச்சதும் அவரை வம்பிழுக்கிறது போல பேசிக்கிட்டு இருக்கிறாரு. செல்வத்துக்கிட்ட தேவையில்லாம கேஸ் போடுவாங்க, கேஸ் கிடைக்கலனா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அருண் பார்த்தீங்கன்னா வெறுப்பாகி முத்துக்கிட்ட சண்டை போடுறாரு. அப்போது முத்து, இது பப்ளிக் ஏரியா, இந்த இடத்துல என்ன அடிக்க வந்தா இங்கே இருக்கிறவங்க யாருன்னா வீடியோ எடுத்து அதை ட்ரெண்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் முத்துவோட சட்டையிலிருந்து கையை எடுத்துட்டு உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போறாரு அருண். அவர் போனதுக்கு அப்புறமா செல்வம் யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அது டிராஃபிக் போலீஸ்காரர், இவர் தான் செருப்பு தைக்கிற பாட்டியை கீழே தள்ளிவிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு செல்வம் பயந்து போய் ஏன்டா இப்படி போலீஸ்காரவங்க கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாரு. உடனே செல்வத்துக்கு சவாரி வந்துட அவருமே கிளம்புறாரு. முத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க செல்வம் காரை எடுக்க வெளியே வந்து எடுக்கும்போது கான்ஸ்டபிள் அருண் காரோட நம்பரை பார்த்துக்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் மீனா அம்மாவோட பூக்கடைக்கு வர அங்கே சீதாவும் அவங்க அம்மாவும் இருக்கிறாங்க. சீதா பூவை வாங்கிக்கிட்டு நான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி மீனா விசாரிக்கிறாங்க. அதுக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு அம்மாவை அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க, நான் தான் அவங்கள பார்த்துக்கணும், வேற யாரும் ஆள் இல்லைன்னு சொன்னாங்க, சரி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு மீனாவும் அவங்களுடைய அம்மாவும் சீதாவை பாராட்டுறாங்க. சத்யா வந்து உனக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி எங்கள் ப்ரொஃபஸர் வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது, அதுக்கு தான் உனக்கு ஆர்டர் தர சம்மதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மீனா அவங்க கிட்ட பேசி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா மீனா வீட்டில் உட்காந்துக்கிட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பேப்பரில் வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் முத்து வராரு. அவர்கிட்ட தனக்கு கிடைச்ச பெரிய ஆர்டர் பற்றி சொன்னதும் முத்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாரு. ஆனால் இந்த ஆர்டருக்கு காசு கொஞ்சம் அதிகமாக செலவாகும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ரவி ஸ்ருதி கிட்ட கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி முத்துவும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ரவியும் ஸ்ருதியும் வழக்கம் போலவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.